கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி அதுதான் இந்த நாட்டினுடைய குழந்தைகள் தினமாக இருக்கணும் தவிரல ஜவஹர்லால் நேரு வந்து குழந்தைகளை கொஞ்சினாரு அதனால அது குழந்தைகள் தினம் என்ன போட்டுருவேன் தான் கொஞ்சுவேன் உங்க கிட்ட கொடுத்தா நீங்க என்ன குழந்தைய தூக்கி நீங்களும் தான் கொஞ்சம் குழந்தையை கொஞ்சம் தினமெல்லாம் குழந்தைகள் தினமா இருக்கணும்னா நாம அத்தனை பேரும் பிறந்த தினமும் குழந்தைகள் தினமா இருக்கோம் எல்லாருக்கும் குழந்தைகள் மேல பிரியம் இருக்கு அது மாத்திரம் காரணமா இருக்க முடியாது ஒருவேளை ஜவஹர்லால் நேரு குழந்தை தினமாக பிரதமர் ஆண்டார் என்றனால குழந்தை தினம் வச்சிருந்தீங்கன்னா அது பொருத்த முடியும் தான் அவர் இன்னும் குழந்தையாவே கடைசி வரைக்கும் இருந்தாரு அதனால அவர் பிறந்த தினத்தை குழந்தைகள் தினமாக வச்சிருக்கோம்னு சொல்லலாம் குழந்தைகள் மீது அன்பாக இருந்தார் என்றால் அது கிருஷ்ண ஜெயந்திக்கு பொருந்தும் ஒவ்வொரு குடும்பமும் குழந்தைகளை வைத்து கொண்டாடுகிற தினம் கோகுலாஷ்டமி அதனால வியாசன் பிறந்த தினத்தை இன்னும் விரிவாக நாம் கொண்டாட நான் கூட இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைப்பேன் இங்க குறிப்பாக மீனவர் சமுதாயத்துக்கு இந்த வேண்டுகோள் வைப்பேன் நமது அத்துணை பேர் வீட்டிலையும் நம்ம அப்பா அம்மா படம் இருக்கோ இல்லையா அப்புறம் வேதவியாசர் வியாசர் படம் நமது வீடுகள்ல இருக்கும் நமது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் இவர்தான் நமது சமூகத்தின் முன்னோடி நமது இனத்தின் முன்னோடி இவர் தான் இந்து தர்மத்தினுடைய நிறுவனர் இவர் தான் உருவாக்கியவர் இன்னைக்கு நான் வரும்போது கூட ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தேன் பாரதி தான் அனுப்பிச்சிருந்தாங்க மகாபலிபுரம் பாரதி வியாசரை பத்தி ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க அதுல ஒரு சுவாமிஜி சொல்றாரு சுவாமி சின்மயானந்தா சொல்லுவாராம் மற்ற மதங்களுக்கு இந்து மதத்திற்கு என்று நிறுவனர் வருத்தப்பட்டுக்கிறதுக்கு ஒன்னும் இல்லை பல சங்ககால புலவர்கள் எழுத பாடல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அதை எழுதுனது யாருன்னே தெரியாது பழங்கயிற்றான்னு வச்சுக்கோ இப்படி பேர் வச்சுக்குவோம் அப்படி பேர் வச்சுக்குவோம் அதனால தான் எழுதின பேரு தான் எழுதினது யாரனோட தெரியாம வாழ்ந்தவன் தான் தமிழ அப்படி வாழ்ந்தவர்கள் தான் இந்துக்கள் தன் பெயர் தெரிய வேண்டாம் தனது தத்துவம் தெரிந்தால் போதும் என்று நினைத்ததுனால இந்த நிறுவனர் யாரு இந்த வேதங்களை எல்லாம் சொன்னவங்க இதெல்லாம் யாருக்கும் தெரியாது ஆனால் சுவாமி சின்மயானந்தா சொல்கிறாரா அப்படி ஒரு நீர் காட்டு எப்படி மற்ற மதங்களுக்கெல்லாம் அந்த மதத்தை நிறுவியவர்கள் இருக்கிறார்களோ அப்படி இந்து தர்மத்திற்கும் ஒரு நிறுவியரை நீ சொல்லித்தான் தீர வேண்டும் என்றால் நாங்கள் அடித்து சொல்கிறோம் வேத வியாசன்தான் இந்து மதத்தின் நிறுவனர் அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே ஆரம்பித்தது அதனால அவர் தான் நிறுவனர் அப்படி சொல்றாங்க அந்த உயர்ந்த பெருமையோடு நாம வியாசரை நாம பார்க்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன் மகாபாரதம் மாத்திரம் ரெண்டு லட்சத்து இருபதாயிரம் பாடல் வரிகள் நீங்க அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி இது ரெண்டு லட்சத்து இருபதாயிரம் பாடல் வரிகள் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பாடல் வரிகளை கொண்ட ஒரு இன்னொரு உலக இலக்கியம் எந்த நாட்டிலும் எந்த மொழியிலும் எந்த நாகரிகத்திலும் இதுவரை தோன்றியதில்லை இனிமேல் தோன்ற போவதும் இல்லை மகாபாரத ஒப்பிடும் போது ராமாயணம் ஐம்பத்தி ஐயாயிரம் பாடல் வரிகள் தான் நான்கில் ஒரு பங்கு தான் ராமாயணம் மகாபாரதத்தில் ஒன் போர்த்து தான் ராமாயணம் அதுவே பெரிய நீளமான காவியம் இதிகாசம் அதை போன்று நான்கு மடங்கு பெரியது இத்தனை கதாபாத்திரங்களை வியாசன் எப்படி கையாண்டான் ஒரு கதை கதைக்குள் கதை கதைக்குள் கிளை கதை கிளை கதைக்குள் இன்னொரு கதை அதற்கிடையில முன் ஜென்மம் பின் ஜென்மம் பல ஜென்மங்களுக்கு முன்னால போற கதை இதெல்லாம் சொல்லிட்டு திரும்ப அது அங்க வந்து நேர மெயின் ஸ்டோரிகள் பாருங்க நம்மளாம் கூட்டத்தில் பேசுறப்ப ஒரு கதையில இருந்து லேசா உள்ள போயிட்டோம்னா அப்புறம் நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்கணும் அவர் பேசுறத ஞாபகம் சொல்லணும் சார் இதுல விட்டீங்க நான் எழுத விட்டேன் அப்படின்னு கேட்கணும் அப்படி வியாசன் எங்கேயுமே நான் அப்படி எழுதவிட்டேன்னு கேட்கவே இல்ல ஆயிரம் கிடைக்கதைகளுக்குள் சொன்னாலும் மீண்டும் அந்த முக்கிய கதைக்கு வருகிறான வேதவியாசன் இது சாதாரண ஆற்றல் உள்ளவர்கள் செய்வது அல்ல அப்படி ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பாடல் வரிகளை கொண்டவன் மகாபாரதத்தினுடைய ஒரு பங்கு தான் ஒரு பகுதிதான் பகவத்கீதை பகவத்கீதை என்பது மகா தனித்த இலக்கியம் இல்ல மகாபாரதத்துல அது ஒரு அம்சம் அது உள்ளடங்கி இருக்கிறது என்றால் பகவத்கீதையும் செய்தவன் கிருஷ்ணன் என்று சொல்லுகிறோம் பகவத்கீதை அருளி செய்தவன் கிருஷ்ணனாக இருக்கலாம் அதை எழுதி வைத்தவன் வேதவியாசன் என்பதை நாம் தெரிந்து எழுதாத வரலாறு இல்லாத வரலாறு என்பதுதான் உலக நீதி நீங்க உங்கள் வரலாற்றை எழுதவில்லை என்றால் எனக்கு ஒரு அப்பா இருந்தா எனக்கு ஒரு தாத்தா இருந்தான்னு நீங்க அதை வரலாற்றுல பதிவு செய்யலைன்னா எனக்கு அப்ப தாத்தன் இல்லைன்னு அர்த்தம் எனக்கு ஒரு வரலாற்றில் புகழோங்கிய வரலாறு இருந்தது இந்த தமிழனுக்கு இந்துவுக்கு இந்தியனுக்கு நம்ம எழுதாவிட்டால் அந்த அப்படிப்பட்ட வரலாறு இல்லைன்னு அர்த்தம் இந்த கோகுலத்தில் வாழ்கிற மீனவர்களுக்கும் மற்ற சமுதாயத்திற்கும் தங்கள் சிறப்புகளை நீங்கள் பதிவு செய்யாவிட்டால் இப்படி ஒரு சமுதாயம் இங்கே வாழ்ந்ததுன்னு நூறு வருஷத்துக்கு அப்புறம் யாருக்கும் தெரியாது அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டான் எழுதாத வரலாறு என்பது இல்லாத வரலாறு அன்பிரிட்டன் ஹிஸ்டரி என்ன பிரச்சனை வரலாற்று நாம எழுதுவதில்லை வரலாற்றை எழுத எழுத பழிவாங்குகிற தன்மை அதிகமாகும் என்று ஒரு கருத்து நம்மிடையார்கள் எப்படி இந்த மதம் இந்த மதத்தை தாக்கியது ஆக்கிரமித்தது எப்படி ஆண்கள் பெண்களை கொடுமை செய்தார்கள் எப்படி முதலாளிகள் தொழிலாளர்களை சுரண்டினார்கள் என்றெல்லாம் பதிவு செய்து வைப்பதன் மூலம் வருங்கால வரலாற்றில் வன்மம் உருவாகும் பழிவாங்கிற எண்ணம் வரும் காழ்ப்புணர்ச்சி உருவாகும் அதனால வரலாற்றை பதிவு செய்யாத ஒருத்தையும் அபத்தமாக சொல்லிட்டு போனாங்க வரலாற்றை பதிவு செய்ய வேண்டாம் இது யோசிச்சு பாருங்க வேத வியாசன் என்று ஒரு மாத்திரம் இல்லாவிட்டால் இப்படிப்பட்ட மகாபாரத கதையை எத்தனை ஆண்டுகள் எழுதியிருக்க வேண்டும் அப்ப எல்லாம் பேனா கிடையாது பென்சில் கிடையாது ஓலைச்சுவடியில் தான் எழுதி கொண்டே இருக்கணும் அது எவ்வளவு கஷ்டமான வேலை என்பது உங்களுக்கு தெரியும் உடைஞ்சு போகும் ஓடைச்சுவடி உடைந்து போகும் அவ்வளவு கஷ்டப்பட்டு வேதங்களையும் இதிகாசங்களையும் மகாபாரதத்தையும் பகவத்கீதையும் பிரம்மசூத்திரத்தையும் பதினெட்டு புராணங்களையும் ஒருவன் தன் வாழ்நாள் முழுக்க எழுதி வைத்தவனுடைய விளைவுதான் எனக்கு இன்னைக்கு இந்து மதம் உலகத்தின் தத்துவ அரங்கில் கோல வேதவியாசம் என்று ஒருவன் மாத்திரம் இருந்து இதையெல்லாம் எழுதவில்லை என்றார் இந்து மதம் என்று ஒன்று இல்லை என்று ஆகிவிடும் இந்து மதத்துக்கு ஒண்ணுமே இல்ல ஒரு டெக்ஸ்டும் இல்ல என்னவோ காதல கேட்டத வாயில புழுகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா ஒண்ணுமே இல்லையா என்ன இருக்கு மகாபாரதம் இல்ல ராமாயணம் இல்ல வேதம் இல்ல உபனிஷத்து இல்ல பிரம்மசூத்திரம் இல்ல இந்து மதத்துல என்ன இருக்கு திருக்குறள் இல்ல தேவாரம் இல்ல நாலாயிர திவ்ய பிரபந்தம் இல்ல தமிழ்ல என்ன இருக்கு அப்போ இன்று யாருக்காவது இன்னைக்கு ஒருத்தருக்கு எண்பது கோடி ரூபாய்க்கு பேனாக்கு செலவிக்கணுங்கிறான் அது கடலுக்குள்ள போய் வைக்கணும் வச்சுக்கோ ஓ இஷ்டம் ஓ ஆட்சி அதனால ஓ இஷ்டம் வச்சுக்கோ மக்களுக்கு செய்கிற அது துரோகமா தான் வருங்கால வரலாறு உங்களை பதிவு செய்யும் ஆனால் யாராவது ஒருவனுடைய எழுதுகோளுக்கு கடல்ல எண்பது கோடி இல்ல எட்டாயிரம் கோடிக்கு சிலை வைக்கலாம் வேதவியாசனை எழுதி அந்த அச்சாணிக்கு வைக்க வேண்டும் அந்த சிலை இந்த கோவலம் கடற்கரையில வேதவியாசருக்கு எம்போ எட்டாயிரம் கோடில கூட ஒரு பிரம்மாண்டமா நினைவு அந்த எழுத்தானே இல்லை என்றால் தப்பு சொல்லிட்டு இல்லை என்றால் இந்திய வரலாறு உலகத்துல போங்க எத்தனை வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள்ல பகவத்கீதை பாடமா இருக்கு மகாபாரதம் பாடமா இருக்கு ராமாயணம் பாடமா இருக்கு சாகுந்தலம் பாடமா இருக்கு பல பிரெஞ்சு யுனிவர்சிட்டி ஜெர்மனி யுனிவர்சிட்டியில சாகுந்தலமும் ரகுவம்சமும் வம்சமும் பாடத்திட்டத்துல இடம் பெற்றிருக்கு இந்தியாவுல இல்ல ஏன்னா சூப்பர் செக்குலரிஸ்ட் இந்தியாவில இருக்கிறவெல்லாம் எல்லாம் அவங்க எல்லாம் நார்மல் செக்குலரிஸ்ட் இங்க இருக்கிற திராவிட மாடல் சூப்பர் செக்குலரிஸ்ட்ங்குறதுனால இதை எல்லாம் அவர்கள் சேர்த்து கொள்ள மாட்டார்கள் இதெல்லாம் பிராமணிக்கல் சமஸ்கிருதம்னு சொன்னாலே இதெல்லாம் பிராமணிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவான் என்ன அர்த்தம் இருக்கு காட்டில் ஒரு வேடன் இருக்காங்க அவன் பேர் ரத்னாகரன் அப்படின்னு பேர் அந்த வேடனுக்கு பேர் ரத்னாகரன் அவன் என்ன செய்வான் அந்த காட்டுக்குள்ள நடந்து வர்றவங்க போறவங்க எல்லாம் வழிப்பறி தான் அவன் வேலை இப்ப ரத்னாகரன் வழிப்பறி அந்த அன்றாடம் சாப்பிட முடியும் ஒரு நாள் நாரதர் வர்றாரு காட்டுக்குள்ள இந்த கதை கேட்டிருக்கீங்களா நீங்க பல பேரு கேட்டது இல்லை நாரதர் வர்றாரு அவர்கிட்ட வழிப்பறி செய்யறதுக்கு கத்தி நீட்டுறான் நாரதர்கிட்ட என்ன இருக்கு என்ன வச்சிருக்காரு தம்புரா வீணையான அவருக்கே தெரியாத ஒரு இசை கருவி அதை விட்டா அவர்கிட்ட ஒன்னும் இல்ல ஒரு பெரிய கொண்ட ஒரு பூ சுத்தி இருக்கிறாரு ஏதோ ஒரு ஆடை அணிஞ்சிருக்கிறாரு அவ்வளவுதான் என்கிட்ட ஒண்ணு இல்லையப்ப நீ என்ன என்னை வழிப்படி செய்ய போற இல்ல இல்ல நீ ஏதாவது கொடுக்கலைன்னா உன்னை விடமாட்ட நான் என் குடும்பம் பழைக்கணும் என் பொண்டாட்டி பிள்ளை பழைக்கணும் அப்ப நாரவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு நீ செய்ய இந்த பாவ உங்க பொ அப்பா அம்மா நீ காப்பாத்துறேன்னு சொல்ற நீ செய்ற பாவத்தொழில் வர்ற பணத்துல பங்கு இருக்கு இந்த பாவத்தில் அவங்களுக்கு பங்கு இருக்கான்னு என்னை கால் கேட்டிருக்கா அவனுக்கு அப்படியே ஒரு நிமிஷம் திடைச்சு போறான் இந்த பாவ பணத்துல பங்கு இருக்கு என் மனைவிக்கு என் பிள்ளைங்களுக்கு எங்க அப்பா அம்மாக்கு ஆனா இது பாவம் தானே இந்த பாவத்தில் அவங்களுக்கு பங்கு இருக்கான்னு தெரியலையே அப்போ என்ன செய்வது நீ போய் வீட்டுல கேட்டுவா நான் அது வரைக்கும் காத்திருக்கேங்கிறார் நாரதர் நான் எங்கேயும் போக மாட்டேன் எனக்கு ஓடுறதுக்குலாம் ஒண்ணு இல்லை நான் உட்கார்ந்துருக்கேன் கேட்டுவா ரத்னாகரன் நாரதர் அங்கேயே விட்டு விட்டு வீட்டுக்கு ஓடுறான் மனைவி வீட்ட போய் சொல்றான் ஏய் தினசரி நான் திருடி கொண்டு வந்து வழிப்பறி செஞ்சு கொண்டு வந்து பணம் கொடுக்குறேன் உனக்கு அது பாவ பணம் தானே ஆமாங்க என்ன சந்தேகம் பாவ பணம் தான் பாவ பணத்துல நான் உனக்கு பணம் கொடுத்து பங்கு கொடுக்குறேன்னு ஆமா அதனால எனக்கு சேர்ற பாவத்துல உனக்கு பங்கு இருக்கா அவசரம் உங்களை யாருங்க திருடி கொண்டு சொன்னது உங்களை யாருங்க வழிப்பறி செஞ்சு கொண்டு வச்சது உழைச்சு கொண்டு வாங்க நீ உழைச்சு கொண்டு வா நான் அடிச்சு கொட்டுற நீ புருஷன் என்னை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு நீ எப்படி பணம் கொண்டுதான் என்னென்ன உன் பணத்துல தான் எனக்கு பங்கு இருக்கே தவிர பாவத்துல எனக்கு பங்கு இல்ல மனைவியை காப்பாற்ற வேண்டியது உனக்கு கடமை என்னன்னா தூக்கி வாரி போட்டுச்சு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு பிள்ளைங்க கிட்ட போனா உங்களை நான் தானே படிக்க வைக்கிறேன் ஆமா ஒன்னு சிபிஎஸ்சி ல படிக்குது ஒன்னு ஐசிஐசி சிலபஸ் அப்ப நான் தானே படிக்க வைக்கிறேன் இந்த பாவத்துல உனக்கு பங்கு இருக்கா அது சிபிஎஸ்சி ல படிக்கிறதுனால இங்கிலீஷ்ல பேசுது நோ நோ ஃபாதர் நத்திங் டூயிங் ஒன்லி மணியில தான் எங்களுக்கு ஷேர் இருக்குது உங்க சின்ஸ்ல எல்லாம் எங்களுக்கு ஷேர் கிடையாது இங்கிலீஷ்ல வேற பேசுது அப்பா அம்மாட்ட போறான் வயசான அப்பா அம்மா அப்பா அம்மாட்ட கேட்கறான் பாவத்துல பங்கு இருக்க அவங்களுக்கு பணத்துல மாத்திரம் பங்கு இருக்க அவங்க சொல்றாங்க டே அப்பா அம்மா வயசான காலத்துல காப்பாற்ற வேண்டியது கடமடா நீ நல்லா உழைச்சிட்டு வா நல்லா விறகு வெட்டு இல்ல விவசாயம் பண்ணு இல்ல வேட்டையாடு நீ வழிப்பணி செஞ்சுட்டு வந்து பணத்தை கொடுத்து அப்பா அம்மாவை காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு போற பாவத்துல பங்கு இருக்கான்னு என்ன அர்த்தம் பகவான் பாத்துக்குவான் பாவத்துல எல்லாம் எங்களுக்கு பங்கு இல்லை இப்போ அந்த வேடனுக்கு அப்படியே புத்தில உரைக்குது என்னடா நம்ம உறவுகள்லாம் எத்தனை வாரி வாரி வழங்கணும் ஈடி ரெயிட பத்தி எல்லாம் கூட கவலைப்படாம கொள்ளையடிச்சோம் எவ்வளவோ வாரி வழங்கணும் ஆனா பணத்துலதான் பங்கு இருக்கு பாவத்துல பங்கு இல்லைன்னு சொல்லிவிட்டாங்களே அப்படின்னு அந்த இடத்துல அரெஸ்ட் ஆயிட்டான் அப்படியே திரும்பி நாரதர்கிட்ட வர்றான் வந்து மனசு மாறிடுச்சு எனக்கு நான் இனிமே ஆன்மீக வழியில தான் போக போறேன் உங்க சிஷியனா என்னை ஏத்துங்க நான் உங்க பின்னாலேயே வந்துடுறேன் அவர் சொல்றாரு என் பின்னாலே எல்லாம் வராத இங்கே உட்காந்து இவ்வளவு நாளா நீ பண்ண பாவத்துக்கு பகவான் நினைச்சு ராம ராமபுர நினைச்சு நீ தியானம் பண்ண அப்படின்னு சொல்றாரு என்ன பேர் சொல்லணும் ராமா ராம ராமான்னு சொல்லு இவனுக்கு ராம ராமான்னு சொல்ல வரலையே ஏன்னா அவன் நாக்கு மடிஞ்ச நாக்கு ரா வரல ராம ராமான்னு சொல்ல வரவில்லை எனக்கு வரலையே ராமராம வரலையே அப்ப நாரதர் சொல்றாரு பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருக்கு இது என்ன மரம்னு கேட்கிறாரு அதுக்கு பேரு மராமரம் இது மராமரம் அப்படிங்கிறாங்க நீ அந்த மராமர பேரே சொல்லிக்கிட்டே இருக்கு உனக்கு மராமரம்னு சொல்ல வரும் ஆமா மராமரா மராமரா மராமரான்னு சொல்லி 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 அது எப்படி மாறி போச்சு மராமரா மரான்னு சொன்னா ராமராம ராம மாறி போச்சு நூற்று கணக்கான ஆண்டுகள் அப்படி அவன் தவம் புரிந்தான் தியானம் இருந்தான் ராமன் பேரே சொல்லி கொண்டிருந்தான் எந்த அளவுக்கு இருந்தான்னா உணவு இல்லை தண்ணீர் இல்லை உறக்கம் இல்ல அமர்ந்த நிலையில் தியானம் அவனை சுற்றி கரையான் புற்றெடுத்து பெரிய அளவுல புற்றெடுத்து அவனை முழுமையாக மறைத்து கொண்டு அந்த புற்றுக்குள்ளும் மறைந்து அவன் அந்த ராமநாமத்தை சொன்னான் என்று அந்த கதை வருகிறது கரையான் புற்றுக்கு சமஸ்கிருதத்துல வால்மீகின்னு பேர் அதற்குள் அமர்ந்து கரையான் புற்றுக்குள் அமர்ந்து தவம் இருந்தவன் என்பதனால்தான் அவனுக்கு பேரு வால்மீகி மகரிஷி என்று வரலாற்றுல பேர் இருந்தது அந்த வால்மீகி மகரிஷி தான் சமஸ்கிருதத்துல ராமாயணம் எழுதினா அவன் அதற்கு பேரு கூட சீதால சரிதம் தான் வச்சான் ராமாயணம்னு வைக்கல அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐ என் செவன் பக்கத்தை கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்